சார், படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு சார்.
படம் என்ன எப்படி இருக்கு? படத்தோட நேம் வந்து
அதான் ஒரு 7 நாளுக்குள்ள நடக்கக்கூடிய அந்த விஷயங்கள் தான். டைட்டிலுக்கு ஆப்டான படம் தான். அதுவும் இல்லாமல் அந்த சோலார் எக்லிப்ஸு, அப்புறம் அந்த ரேபிஸ்னால வர்றது, ஹீரோவும் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. நல்லா இருக்கு. ஓவராலாக கண்டென்ட் சூப்பராக இருக்கு. எல்லாமே நல்லா இருக்கு. ஓவராலாக கண்டென்ட் சூப்பராக இருக்கு. அதான் சார், பியூர் லவ் சார். அதுக்காக என்ன எக்ஸ்ட்ரீம் வேணா போவார் ஹீரோ. அதுதான். Thank you. கண்டிப்பாக பார்க்கலாம் சார்.
படம் சூப்பரா இருக்கு. குடும்பத்தோட வந்து பாருங்க. இப்ப எல்லாருக்கும் லீவு தான். கண்டிப்பா குழந்தைங்களோட ஃபேமிலி ஆடியன்ஸோட எல்லாம் நல்லபடியா வந்து பார்க்கலாம். சூப்பரா இருக்கு. எல்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க. எதிர்பார்க்காத முடியாத ஒவ்வொரு இது நடக்குமோ இது நடக்கும் நம்ம திங்கே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு படம் வந்து விறுவிறுன்னு போது உட்காந்து நல்லா என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். கடைசி எல்லாம் அழுதுட்டு நம்ம பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு படம். கொடுத்த காசுக்கு ரொம்ப ரொம்ப ஒர்த்து.
இந்த ரேபிஸ் நோய் தாக்கப்பட்டதை பத்தி எடுத்திருக்காங்களா? அந்த விஷயம் நமக்கு ஈஸியா புரியுற அளவுக்கு சொல்லியிருக்காங்களா?
ஆமாங்க.
எப்படி இருக்கு?
புரியுற அளவுக்கு தான் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்ப அந்த புரியுற அளவுக்கு சொல்லியிருக்காங்க நமக்கு.
இந்த படத்தை என்ன மெசேஜ் சொல்ல வராங்க?
என்ன மெசேஜ் சொல்ல வராங்கனாக்கா,
இல்ல, அதாவது இப்போ அந்த 7 நாட்கள் சொல்லிட்டு வச்சிருக்காங்க. என்ன என்ன சொல்ல
7 நாளுக்குள்ள என்ன முடியுமோ அந்த தலைப்பு வந்து அந்த படத்துக்கு ரொம்ப ரொம்ப கரெக்டா ஆப்டா இருக்கு படத்துக்கு.
பாடல் எல்லாமே
பாடல் எல்லாமே சூப்பரா இருக்கு. பாட்டு எல்லாமே நல்லா இருக்கு. பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாமே நல்லா இருக்கு. ஆர்ஆர் எல்லாமே நல்லா இருக்கு.
நியூ ஃபேஸஸ் நடிச்சிருக்காங்க. நடிப்பு எப்படி இருக்கு?
நியூ ஃபேசஸ் நடிச்சிருக்காங்க அப்படின்னு யாருமே திங்க் பண்ண மாட்டாங்க. அந்த அளவுக்கு எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸான ஆளுங்களோட நடிச்சிருக்கனால அவங்களும் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஆளுங்க தான். அப்படியே ஏற்கனவே நல்லா நிறைய படத்துல நடிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அவ்வளோ புது ஆக்ட்ரஸ் மாதிரி யாருமே தோணவே தோணல. ரெண்டு பேரும் ஹீரோ ஹீரோயின் எல்லாம் சூப்பரா நடிச்சிருக்காங்க.
குடும்பத்தோட வந்து பார்க்கலாம்.
குடும்பத்தோட வந்து பாருங்க, குழந்தைங்களோட வந்து பாருங்க, வயசானவங்க பார்க்கலாம், பெரியவங்க பார்க்கலாம், யார் வேணாலும் எந்த கேட்டகரி வேணாலும் பார்க்கலாம்.
மூவி எப்படி இருக்கு?
நல்லா இருந்தது sir. Nice movie. It's an eye opener actually. Dog lovers அகேன்ஸ்டா இல்லை, but if you have dogs அதை வந்து மெயின்டைன் பண்ணுறது, if you don't maintain how it what it will be, அந்த ஒரு சிவியாரிட்டியை வந்து they have shown.
New faces அவங்களுடைய ஆக்டிங்லாம் எப்படி இருக்கு?
யா, இல்லை, அவங்களுக்கு நியூ ஃபேஸஸ்ன்றதை விட அவங்களோட ஆக்டிங் வந்து வேற லெவலில் தான் இருக்கு. நாட் ஒரு டெபியூ மூவி மாதிரி இல்லை, நியூ மூவி மாதிரி இல்லை, ரொம்ப ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி தான் இருக்காங்க.
ஃபேமிலியோட பார்க்குற மாதிரி
Yeah, everybody can come and watch. அது பசங்களுக்கு ஒரு கூட்டிட்டு வந்து காமிக்கணும். ஆக்சுவலாக நாய் வந்து இருந்ததுன்னா எப்படி அவங்க பக்கத்துல போகக்கூடாது, எப்படி ஹேண்டில் பண்ணணுன்றதுக்கு.
ப்ரோ படம் ஃபுல்லாக சூப்பராக தான் இருக்கு. படம்லாம் எந்த புரியல.
அந்த 7 நாட்கள் படம் பேர் வச்சிருக்காங்க. அந்த 7 நாட்கள் அதுக்கேற்ற மாதிரி என்ன என்ன சொல்ல வந்தாங்க?
ஆ இல்லை ப்ரோ, அந்த 7 நாள் தான் ப்ரோ இவங்க ஃபுல் கதையே. அந்த 7 நாள்ல அந்த பொண்ணை ஹீரோனியை காப்பாற்றுதான் கதை. செம்மையாக இருக்கு படம்லாம், சூப்பராக இருக்கு ப்ரோ. புரியுது ப்ரோ. சாங்ஸ்லாம் ஓகே தான் ப்ரோ, எல்லாம் நல்லா தான் இருக்கு. ஃபேமிலியோட பார்க்குற படம் தான் ப்ரோ இது. முக்கியமாக லவ்வர்ஸ்லாம் பார்க்கலாம். ரொம்ப சென்டிமெண்ட்டான படம், சூப்பராக இருக்கு.
எப்படி வந்திருக்கா படம்?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
என்ன விஷயம் சொல்ல இருக்காங்க.
அதான் ரேபிஸ் இப்போ வந்து கண்டினியூ பரவிட்டு இருக்கிறதுனால அதை பத்தின ஒரு விழிப்புணர்ச்சியா எடுத்திருக்காங்க. நல்லா இருக்கு.
அதெல்லாம் ஈஸியா புரியுற அளவுக்கு இருக்காங்க.
புரியுற மாதிரி இருக்கு. புதுமுகம் தான், ஆனா நல்லா நடிச்சிருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு பெர்ஃபார்மன்ஸ். ஹீரோ ஹீரோயின் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு.
சாங்ஸ் மற்றதெல்லாம் எப்படி இருக்கு?
சாங்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு. முக்கியமா குடும்பங்களை கூட்டிட்டு வந்து பாக்குற மாதிரி இருக்கு படம். கனெக்ட் பண்ணிக்க முடியுது படம்.
எதுவும் போர் அடிக்கிற மாதிரி அந்த மாதிரி
போர் அடிக்கல. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவா போற மாதிரி இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் நல்லா நல்லா சூப்பரா பண்ணிருக்காங்க.
எல்லாருமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க.
எல்லாமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. ஹீரோ ஹீரோயினும் முக்கியமா சூப்பரா பண்ணிருக்காங்க.
படம் நல்லா ட்விஸ்ட்டு. அதாவது நம்ம அந்த 2 ஹவர் எப்படி போகுதுன்னே தெரியல, அது நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக போகுது. அதே மாதிரி ஃபைட்டு ரொம்ப பிரமாதமாக இருக்குது. கிளைமேக்ஸ் ஃபைட்டு அந்த கதையோடு ஒட்டி போகுது. ராகேஷ் ராக்கின்ற மாஸ்டர் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக நீங்கள் எல்லாமே வந்து தேட்டரில் வந்து எல்லாருமே உங்களுடைய விருப்பத்தோட குடும்பத்தோட வந்து இதை பார்த்து ரசிக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
இந்த ரேபிஸ் அவேர்னஸ் பத்தி பேசியிருக்காங்க. அது நமக்கு புரிஞ்சுக்கிற அளவுக்கு இருக்கா, எடுத்திருக்காங்களா, எப்படி பண்ணிருக்காங்க?
இல்லை, கண்டிப்பாக இப்போ இருக்க சூழ்நிலை வந்து இந்த நாய் கடினத்து வந்து கொஞ்சம் பயமாக தான் இருக்குது எல்லாருக்குமே. ஏன்னா எல்லாருமே இந்த லேட் டைம் போகிறவங்களுக்கு எல்லாருக்குமே அது வந்து கடிச்சா அது சாதாரணமாக இப்போ செல்ல பிரியாணியை தான் எல்லாருமே எல்லார் வீட்லேயுமே வளர்க்குறாங்க. சாப்பாடு சாப்பிடும்போது அதுக்கு பக்கத்தில் போட்டுக்குவோம். ஆனால் அது அந்த வீட்டு ஆளுங்களை எதுவும் பண்ண மாட்டேங்குது. வேறு யாருன்னா வந்தாங்கன்னா அவங்கள துரத்தி அது நம்ம வேற எங்கன்னா போனாலும் நம்மளை கடிக்குது. நம்ம இப்போ வளர்க்குற நாய் நம்மளை கடிக்காது. வெளியே போகும்போது அந்த நாய்க்கு நம்மள தெரியாது. ஆனால் அது என்ன பண்ணும், அதோடைய இயல்பு அது. ஆனால் அதை வந்து கொஞ்சம் கவனமாக கையாளணும். ஏன்னா கடிச்சுட்டா மனுஷனுக்கு வந்து இது பாருங்கள், அந்த பாதிப்பு வந்து சாதாரண இல்லை. ஒரு தண்ணியை குடிக்க முடியாது. கொஞ்சம் அந்த நாயை வளர்க்குறவங்க கொஞ்சம் பாதுகாப்பாக பார்த்துக்கணும். கொஞ்சம் நாய் கடிச்சா மனுஷனுக்கு பெரிய பாதிப்பு. அதனால இது வந்து ரொம்ப கவனமாக கையாளணும். அதை அது இதில் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நாய் கடிச்சா அது ரேபிட்ஸ் வந்தால் அது எவ்வளோ கஷ்டமாக இருக்கணும். அது யாராக இருந்தாலுமே யார் மனுஷனுக்கு அந்த மாதிரி பாதிப்பு வந்தால் அது ரொம்ப கஷ்டம்தான். அதுக்காக நாயை நம்ம வளர்க்குறவங்க கொஞ்சம் பாதுகாப்பாக உஷாராக யாருக்கும் எந்த தீங்கு இல்லாத அளவுக்கு கவனமாக பார்த்துக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
நன்றி.
ஆக்சுவலா ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. ரொம்பவுமே லைக் எமோஷ்னலா ஃபீல் பண்ணேன். நீங்க எல்லாருமே தேட்டருக்கு வந்து பார்க்கணும். அந்த 7 நாட்கள் மறக்காம தேட்டருக்கு வந்து பாருங்க. ஏன்னா புது படம் நீங்க தான் சப்போர்ட் பண்ணணும். யாருமே புது படம்னு வராம விட்டுறாதீங்க. நியூ ஃபேஸஸ் நீங்க தான் சப்போர்ட் பண்ணணும். வந்து தேட்டருக்கு பாருங்க, மறக்காம பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க.
அந்த 7 நாட்கள்ல பழைய படம் ஒண்ணு இருக்கு. அதே டைட்டில் தான் நீங்க இந்த படம் நடிச்சிருக்கீங்க. உங்களுக்கு அந்த படம் பாத்துருக்கீங்க?
பார்த்துருக்கேன்.
அந்த படத்துக்கு இந்த படத்துக்கு பார்க்கும்போது மக்கள் என்ன கருத்து சொன்னாங்க?
இல்ல, ஆக்சுவலா அந்த படமும் இந்த படமும் டோட்டலா டிஃப்ரெண்ட். கதை வைஸ் டோட்டலா டிஃப்ரெண்ட். அந்த 7 நாட்கள் எங்களோட படத்துல அந்த 7 நாள்ல என்ன நடக்கிறதுங்கிறது தான் கதை. பட் அந்த டைட்டில் எங்களுக்கு கிடைச்சதே ரொம்ப பிளெஸ்டு தான். ஏன்னா அது எவ்வளோ பெரிய எவர் கிரீன் ஹிட். ஸோ ரொம்ப பிளெஸ்டா ஃபீல் பண்ணேன்.
இந்தியாவில்.